என்ன ஏலியன் இவருக்கு பேன் கேக் செஞ்சு கொடுத்துருக்கா? hotels அண்ட் பில்டிங்ஸ்ல எதுக்காக பதிமூணாம் நம்பர் ரூம் பதிமூணாம் நம்பர் ஃப்ளோர் வைக்க மாட்டாங்க? பதினாறு வயசு பையன் ஒரே நாள்ல பதினாறு லட்சத்தை செலவழிச்சிட்டானா? எல்லாருக்கும் பிடிச்ச டெடி பியர்ல பியர் கரடியில இருந்து வந்துச்சு, ஆனா டெடி எங்க இருந்து வந்துச்சு? இந்த உலகத்திலே உயரமா இருக்கக்கூடிய ஸ்போர்ட்ஸ் கிரவுண்ட் என்ன கிரவுண்ட்? ஜெர்மனில ஒருத்த பண்ண டிவோர்ஸ் வேற லெவல் தான். இதே போலவே இன்ட்ரெஸ்டிங் அண்ட் அமேசிங்கான ஃபேக்ட்ஸை கேட்கறதுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நம்பர் டுவெண்ட்டி, இந்த உலகத்துல நமக்கு யூஸ்ஃபுல்லான நிறைய மரம் செடி கொடிகள் இருக்கு. அதுலயும் ஒரு சில செடிகள் விஷத்தன்மை வாய்ந்ததாகவும் இருக்கு. அதே போலவே ரொம்பவே விஷத்தன்மை வாய்ந்த செடி தான் இதுவும். இந்த ஒரு செடி பேரு ஹெம்லாக் வாட்டர் டிராப் போர்ட். இந்த செடி ரொம்பவே விஷத்தன்மை வாய்ந்தது. இதுல வியர்டான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த செடியோட விஷத்துல சாவறவங்க இந்த மாதிரி சிரிப்போட சாவாங்களாம். அதனாலேயே இந்த ஒரு செடியை ஜோக்கர் ஸ்மைல் செடின்னு சொல்றாங்க. நம்பர் நைன்டீன், சைனா ப்ராடக்ட்ஸை பத்தி நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். சைனா ப்ராடக்ட்ஸோட டியூரபிலிட்டி ரொம்பவே குறைவா இருக்கும். ஆனா சைனா பொருட்கள் எவ்வளவு சீக்கிரமா நாசமா போனாலும் அதுல இருக்கக்கூடிய மேட் இன் சைனா ஸ்டிக்கர் ரொம்பவே பக்காவா இருக்குமாம். அதாவது மேட் இன் சைனா பொருட்களுக்கு என்ன ஆனாலும் அந்த மேட் இன் சைனா ஸ்டிக்கருக்கு ஒண்ணுமே ஆகாதாம். இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ரீசன் என்னன்னா, அந்த மேட் இன் சைனா ஸ்டிக்கரை சவுத் கொரியால தயாரிக்கிறாங்களாம். சைனா பொருட்கள்ல ஒட்டிருக்கக்கூடிய ஸ்டிக்கர் மட்டும் சைனா பொருள் கிடையாது. அதனாலதான் அந்த ஸ்டிக்கர் ரொம்பவே குவாலிட்டியா இருக்கும்னு சொல்றாங்க. நம்பர் எயிட்டீன், இந்த இமேஜை பாக்குறதுக்கு என்ன தெரியுது? நம்ம நினைக்கலாம் அது ஒரு வாலிபால் கிரவுண்டுன்னு. இந்தியா பாகிஸ்தான் பார்டர் இந்த மாதிரி இருக்கிற மாதிரி இதுதான் அமெரிக்காவுக்கும் மெக்சிகோவுக்கும் நடுவுல உள்ள பார்டர். ரெண்டு நாட்டோட பார்டர்ல நின்று வாலிபால் விளையாடுறாங்க. இதே மாதிரியே எல்லா நாடுகளும் மாறிட்டா நல்லா தான் இருக்கும். நம்பர் செவன்டீன், சூசைட்னா என்னன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த சூசைட்ல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, how to சூசைட்னு கூகுள்ல சர்ச் பண்ணோம்னா அப்படி என்ன ரிசல்ட் வரும்னா சூசைட் பிரிவென்ஷனோட கான்டாக்ட் நம்பர் தான் வரும். இந்த மாதிரியான ஒரு ஆப்ஷன் எதுக்காக வச்சிருக்காங்கன்னா, சூசைட் பண்ணணும்னு நினைச்சவங்க கூகுள்ல இந்த மாதிரி சர்ச் பண்ணும்போது அவங்களோட மனசை மாத்துறதுக்காகவே இந்த ஒரு ஆப்ஷனை வச்சிருக்காங்க. நம்பர் பிப்டீன், ஏலியனை பத்தின நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு சிலவங்க சொல்லுவாங்க நான் ஏலியனை பார்த்தேன், ஒரு சிலவங்க சொல்லுவாங்க நான் ஏலியனோட யூஎஃப்ஓவை பார்த்தேன்னு. இந்த ஒரு விஷயத்தை ஒரு சில பேர் நம்புவாங்க, ஒரு சில பேர் நம்ப மாட்டாங்க. ஆனா ஜாய் சிமெண்டான்னு ஒருத்தவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஏலியன் என்னோட தோட்டத்துல வந்து இறங்குச்சு, அது கிட்ட வந்து இந்த பேன் கேக்கை என்கிட்ட தந்துச்சுன்னு சொல்லியிருக்காரு. நான் அந்த பேன் கேக்கை வாங்கின உடனே ஏலியன் திரும்பி போயிருச்சுன்னு சொல்லியிருக்காரு. நம்பர் ஃபோர்டீன், லாங் டென்னிஸ் இந்த உலகத்துல இருக்கக்கூடிய கேம்ஸ்ல ரொம்பவே பாப்புலரான ஒண்ணு. இந்த டென்னிஸ் விளையாடக்கூடிய டென்னிஸ் கோர்ட்டை எல்லாருமே பார்த்திருப்பீங்க. ஆனா இந்த உலகத்திலேயே ரொம்பவே உயரமா இருக்கக்கூடிய டென்னிஸ் கோர்ட்டை எத்தனை பேர் பார்த்திருக்கீங்க? துபாயில இருக்கக்கூடிய புஜ் அல் அராப்ல இருக்கக்கூடிய டென்னிஸ் கோர்ட்டை பாருங்க. இந்த டென்னிஸ் கோர்ட்டை தான் வேர்ல்டு ஹையஸ்ட் டென்னிஸ் கோர்ட்னு சொல்றாங்க. இந்த டென்னிஸ் கோர்ட் தரையிலிருந்து முன்னூத்தி இருபத்தோரு மீட்டர் உயரத்துல இருக்குது. நம்பர் தேர்ட்டீன், இயற்கையில நம்மளை ஆச்சரியப்படுத்தக்கூடிய நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டே தான் இருக்கும். அதே மாதிரி ஒரு விஷயம் தான் ஆஸ்திரேலியால இருக்கக்கூடிய சிட்னில இருக்குது. இந்த ஒரு நூத்தி ரெண்டு வருஷம் பழமையான கப்பலை பாருங்க. இந்த ஒரு கப்பல் பாக்குறதுக்கு ஃப்ளோட்டிங் ஃபாரஸ்டாவே மாறிடுச்சு. நம்பர் டுவெல், பஞ்சாப்ல ஒரு பையன் அவங்க அம்மா அப்பா கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச பணத்தை, அதுவும் பதினாறு லட்சம் ரூபாவை பப்ஜி கேம்ல அவங்க அம்மா அப்பாவுக்கு தெரியாம செலவழிச்சிட்டானாம். அதுக்கப்புறம் நல்லா இருந்த குடும்பம் நடுத்தருவுக்கு வந்து அந்த பையன் இப்போ பைக் ரிப்பேர் பண்ற கேரேஜ்ல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். நம்பர் லெவன், கரடியை எல்லாருமே பார்த்திருப்பீங்க. அது பார்க்கறதுக்கு ரொம்பவே கியூட்டா இருக்கும். அதோட கியூட்னஸ்னால தான் டெடி பியர் பொம்மையும் ரொம்பவே ஃபேமஸா இருக்குது. கரடியோட கியூட்னஸ்க்கு காரணம் அதோட சப்பியான உடம்பும் அது மேல இருக்கக்கூடிய முடியும் தான். அப்படி கியூட்டான கரடி அதை கொஞ்சமே முடியில்லாம பார்த்தோம்னா அது பார்க்கறதுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். நம்பர் டென், இந்த உலகத்திலேயே எல்லாத்த விடவும் ரொம்பவே விலை கூடின மெட்டீரியல்னா அது ஆன்டி மெட்டல். அந்த ஆன்டி மெட்டீரியலோட வெறும் ஒரே ஒரு கிராம் இருபத்தஞ்சு பில்லியன் டாலர்ஸ். இந்த ஆன்டி மெட்டீரியல் ரொம்பவே விலை கூடுனது மட்டும் இல்லாம இந்த உலகத்துல இருக்கக்கூடிய ரொம்பவே ஆபத்தானதுலயும் ஒண்ணு. இந்த ஆன்டி மெட்டலோட வெறும் ஒரே ஒரு கிராம் இருந்தா போதும், மொத்த நியூயார்க் சிட்டியுமே அழிச்சிடலாம். இந்த ஆன்டி மெட்டலோட விலையும் அதிகமாக தான் இருக்குது, அதுல இருந்து வரக்கூடிய பாதிப்பும் பெருசா தான் இருக்குது. நம்பர் நைன், இந்த இமேஜை பாருங்க. இந்த இமேஜ் என்ன காட்டுதுன்னா இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லார்கிட்டயுமே ஒரே மாதிரியான வாழ்வாதாரம் இல்ல. சிலர் நல்லா லக்ஸரியா இருக்காங்க, சிலர் இந்த மாதிரி கஷ்டமும் படுறாங்க. அதனால அடுத்தவங்களை பார்த்து பொறாமப்படாம நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு சந்தோஷமா வாழ கத்துக்கணும். இன்னைக்கு இருக்கிறவங்க நாளைக்கு இருப்பாங்களான்னு தெரியாது. அதனால ஒவ்வொரு நாளும் நம்ம கிட்ட இருக்கிறத வச்சு சந்தோஷமா இருக்க கத்துக்கணும். நம்பர் எயிட், இந்த உலகத்திலே மோஸ்ட் ஃபேமஸான டாய்னா அது டெடி பியர் தான். டெடி பியர்ல பியர்ன்றது கரடி. ஆனா டெடின்னு சொல்ல போற நேம் எங்க இருந்து வந்துச்சு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டுல யூஎஸோட பிரசிடென்ட் நேம் டொனால்டோ ரூஸ்வெல்ட். சுருக்கமா இவரை டெடின்னு கூப்பிடுவாங்க. அவரோட டெடின்ற பேரை தான் பியரோட சேர்த்து டெடி பியர்னு சொல்றாங்க. இந்த மாதிரி அவரோட பேரை டெடி பியர்னு வச்சதுக்கு காரணம் என்னன்னா, இவர் ஒரு முறை காட்டுக்கு வேட்டைக்கு போகும்போது அவங்க கூட இருந்தவங்க எல்லாருமே நிறைய விலங்குகளை சுட்டு கொண்டுட்டாங்களாம். அதுக்கப்புறமா அவர் கண்ணுல கடைசியா ஒரு கரடி மாட்டிருக்கு. ஆனா அதை சுட சொன்னப்போ அவர் சுடல. அதனாலேயே பியர்னாலேயே கடைசியில அதை டெடி பியர்னு மாத்திட்டாங்க. அதுல இருந்து தான் டெடி பியர் நேமே ஸ்டார்ட் ஆச்சு. நம்பர் செவன், நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஒவ்வொரு சொட்டு ரத்தத்தையும் ஒவ்வொரு இருபத்தி நாலு மணி நேரத்துக்கும் நூத்தம்பதுல இருந்து முந்நூறு தடவை நம்ம கிட்னி நம்மளோட ரத்தத்தை ஃபில்டர் பண்ணிக்கிட்டே தான் இருக்குமாம். அதாவது நம்ம உடம்புல ஓடுற ரத்தம் நூத்தம்பதுல இருந்து முந்நூறு தடவை ஒரு நாளைக்கு ஃபில்ட்ரேஷன் ஆகுது. நம்பர் சிக்ஸ், ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப்க்கு டிவோர்ஸ் கொடுக்குறான்னா அவங்கிட்ட இருக்கிற மொத்த ப்ராப்பர்ட்டியும் அதுல இருக்கக்கூடிய பாதி ப்ராப்பர்ட்டியை ஒய்ஃபுக்கு கொடுக்கணும். இதுதான் கோர்ட்ல ரூலாவும் இருக்குது. ஆனா ஜெர்மனில இருக்கிற ஒருத்தன் இந்த ஒரு ரூலை ரொம்பவே சீரியஸா எடுத்துக்கிட்டான். கார், பைக், சைக்கிள், லேப்டாப் அவங்கிட்ட என்னெல்லாம் இருந்துச்சோ அது எல்லாத்தையுமே பாதி பாதியா வெட்டி அவனோட ஒய்ஃபுக்கு கொடுத்துருக்கான். மொத்தத்துல அவனோட ஒய்ஃபும் எதையுமே யூஸ் பண்ண முடியாத மாதிரி மாத்திட்டான். நம்பர் ஃபைவ், ராயல் என்ஃபீல்டு பைக்கை எல்லாருமே பார்த்திருப்பீங்க. அந்த பைக்கோட டேங்கை இது வரைக்கும் கையால தான் பெயிண்ட் அடிக்கிறாங்கன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? இதுலயும் இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ் என்னன்னா, சென்னையில இருக்கக்கூடிய ரெண்டே ரெண்டு ஆர்டிஸ்டோட கையால தான் எல்லா ராயல் என்ஃபீல்டோட டேங்க் கலரிங்கும் பெயிண்ட் அடிக்கிறாங்களாம். டெக்னாலஜி எந்த அளவுக்கு வளர்ந்திருந்தாலும் ராயல் என்ஃபீல்டு அவங்களோட ஃபியூவல் டேங்க்ல இன்னும் அவங்களோட ஓல்டு ட்ரெடிஷனை ஃபாலோ பண்ணிட்டு தான் வராங்க. நம்பர் ஃபோர், இந்த உலகத்துல இருக்கிற எல்லா கண்ட்ரிலையுமே நாலு, அஞ்சு, ஆறு இல்ல பத்து வருஷம் ஒரு தடவையாவது தேர்தல் வச்சு பிரைம் மினிஸ்டர் சேஞ்ச் ஆவாங்க. இல்ல அதே பிரைம் மினிஸ்டர் மறுபடியும் வருவாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி ஒன்னு அர்ஜென்டினாவுல வெறும் பத்தே நாள்ல அஞ்சு பிரைம் மினிஸ்டர் சேஞ்ச் ஆயிருக்காங்க. இதுக்கு காரணம் என்னன்னா வந்த பிரைம் மினிஸ்டர் யாருமே ஏற்கனவே இருந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண முடியாம ராஜினாமா பண்ணிட்டாங்க. நம்பர் த்ரீ, பர்கர் சாப்பிட்றதுக்கு ஃபேமஸான இடம் என்னன்னு கேட்டோம்னா அது பர்கர் கிங் தான். ஏன்னா இந்த பர்கர் கிங் உலகம் முழுதாவே ஃபேமஸா இருக்குது. இந்த பர்கர் கிங்ல பர்கர் வாங்குற கஸ்டமர்ஸ் எல்லாருக்குமே இந்த சோசியல் டிஸ்டன்ஸ் கிரவுன் வச்சு விட்டுருவாங்களாம். இந்த மாதிரியான கிரவுன் எதுக்காக வைக்கிறாங்கன்னா அப்போ பரவிக்கிட்டு இருந்த கோவிட் நைன்டீன் வைரஸ்க்காக தான். இதை சோசியல் டிஸ்டன்ஸ்க்காக வச்சிருக்காங்க. இந்த மாதிரியான கிரவுனை வச்சுக்கிட்டு இருக்கும்போது யாருமே பக்கத்துல போக மாட்டாங்க. நம்பர் டூ, இந்த உலகத்துல ரொம்பவே டேஞ்சரஸான நிறைய இடங்கள் இருக்குது. அந்த ஒரு இடத்துக்கு தைரியமானவங்க மட்டும்தான் போகவே முடியும். அதே மாதிரி தைரியமானவங்க மட்டும்தான் போகக்கூடிய இடம் தான் சைனால இருக்கக்கூடிய மவுண்ட் ஹுவா. சாதாரணமா படி ஏறணும்னா அது கொஞ்சம் கிராஸ்ல இருக்கும். அதனால அந்த படிகள்ல தைரியமா ஏறலாம். ஆனா இந்த மவுண்ட் ஹுவால இருக்கக்கூடிய படிகள் முழுக்க முழுக்க செங்குத்தா தான் இருக்கும். தைரியமானவங்க மட்டும்தான் இந்த படிகள்ல ஏறி மலை மேல போக முடியும். நம்பர் ஒன், நீங்க பெரிய பெரிய hotels அண்ட் பில்டிங்ஸ்ல நோட் பண்ணி பாத்தீங்கன்னா அங்க பதிமூணாம் நம்பர் ரூமே இருக்காது. அது மட்டும் இல்லாம பதிமூணாம் நம்பர் ஃப்ளோரும் இருக்காது. அதாவது பன்னிரெண்டாவது நம்பர் ரூம் இருக்கும், பதினாலாம் நம்பர் ரூம் இருக்கும், ஆனா பதிமூணு மட்டும் இருக்காது. அதே போலவே பன்னெண்டாவது ஃப்ளோர் இருக்கும், பதினாலாவது ஃப்ளோர் இருக்கும், ஆனா பதிமூணாவது ஃப்ளோர் மட்டும் இருக்கவே இருக்காது. இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணம் என்னன்னா பதிமூணாம் நம்பரா அன்லக்கி நம்பரா பாக்குறாங்க. இது இந்தியாவுல கொஞ்சம் குறைவா இருக்கும், ஆனா வெளி கண்ட்ரீஸ்ல இது ரொம்பவே முக்கியமானதா இருக்குது. முக்கியமா யுனைடெட் ஸ்டேட்ஸ்ல. இந்த பதிமூணை எதுக்காக அன்லக்கி நம்பரா பாக்குறாங்கன்னா கேலண்டர்ல பார்த்தோம்னா பன்னிரெண்டு மாதங்கள் இருக்கும். ஒரு நாளோட டைம் இருபத்தி நாலு மணி நேரம். இருபத்தி நாலு மணி நேரத்தை ரெண்டா பிரிச்சோம்னா பன்னெண்டு. இந்த மாதிரி பன்னெண்டு ஒரு ஃபுல்ஃபில்னஸ தருது. அதாவது பரிபூர்ணத்தை குறிக்குதாம். அதனால இந்த ஒண்ணுல இருந்து பன்னெண்டு வரை இருக்கிற நம்பரை பரிபூர்ணத்தை கெடுக்கிறதே பதிமூணாம் நம்பர் தானாம். இது மட்டும் இல்லாம இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒரு சில பேய் படத்தை பாத்தீங்கன்னா அந்த பேய் படத்தோட பேரு Friday the thirteen, building number thirteen, house thirteen, sector thirteen. இந்த மாதிரி பதிமூணாம் நம்பரை வச்சு நிறைய ஹாரர் பிலிம்ஸ் எடுத்திருப்பாங்க. அதே மாதிரி முன்னாடிலாம் கைதிகளை தூக்கு போற இடத்துக்கு போற படியும் பதிமூணு தான் இருக்குமாம். அது மட்டும் இல்லாம ரொம்பவே ஃபேமஸான சைக்கோ கில்லர்ஸ் எல்லாருமே அவங்களோட நேம்ல வெறும் பதிமூணு லெட்டர்ஸ் தான் இருக்குமாம். இந்த பதிமூணாம் நம்பரை பூமிக்கு மட்டும் இல்ல ஸ்பேஸ்லயுமே அன்லக்கி நம்பரா தான் நினைக்கிறாங்க. Apollo thirteen moon mission oxygen cylinder வெடிச்சதுனால தான் அந்த ஒரு மிஷின் ஃபெயிலியர் ஆயிருச்சு. அப்படியும் அஸ்ட்ரோனட் யாருக்கும் எந்த ஒரு பாதிப்பும் ஆகல. ஆனா இந்த மிஷின் ஃபெயிலியர் ஆனது காரணம் இந்த அப்போலோ தேர்ட்டின் தான். அது மட்டும் இல்லாம டேரட்னு சொல்லப்படுற ஒரு பிளேயிங் கார்டு இருக்குது. இந்த கார்ட்ஸ்ல பதிமூணாவது கார்டோட பேரு டெத், அதாவது மரணம். அதாவது பதிமூணாம் நம்பரை பத்தி சொல்லணும்னா ஒரு நாள் ஃபுல்லா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இந்த பதிமூணாம் நம்பர் அன்லக்கின்னு சொல்லப்படுறதுனால நிறைய மக்களும் இதை பார்த்து பயப்படுறாங்க. அதனாலேயே ஹோட்டல்ஸ்க்கு வர்றவங்களும் அந்த பதிமூணாம் நம்பர் ரூம்ஸை எடுக்க மாட்டாங்களாம். பதிமூணாம் நம்பர் எந்த அளவுக்கு அன்லக்கினா எனக்கும் பதிமூணாம் நம்பர் தான் பிறந்த டேட்டு.